வணக்கம். இந்த வீடியோவில் பதிவுத்துறை வெளியிட்ட ஒரு செய்தி வெளியீடு பற்றி மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்களின் தலைமையில் இன்று 6/1/2024 சென்னை நந்தனம் ஒருங்கிணைந்த வணிகவரி மற்றும் பதிவுத்துறை வளாக கூட்டரங்கில் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கான அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள், மாவட்ட பதிவாளர்கள், நிர்வாகம் மற்றும் தணிக்கை, மாவட்ட வருவாய் அலுவலர், தனித்துணை ஆட்சியர் முத்திரை ஆகியோரின் பணி சீராய்வு கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் வருவாய் ஈட்டும் துறைகளில் முக்கிய துறையாக விளங்கி வரும் பதிவுத்துறையில் கடந்த வருடம் டிசம்பர் 2022ஆம் ஆண்டு அடைந்த வருவாயை விட 2023ஆம் ஆண்டு டிசம்பர் முடியவுள்ள காலத்தில் கூடுதலாக 916 கோடி வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு கூட்டு மதிப்பு அடிப்படையில் முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் வசூலிக்கும் நடைமுறைகள் செயல்படுத்துவது குறித்து விரிவாக ஆய்வு மேற்கொண்டார்கள். கூட்டு மதிப்பு தொடர்பாக 1/12/2023 அன்று வெளியிடப்பட்டுள்ள அரசாணையில் அறிவுறுத்தியபடி அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான பதிவுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அறிவுறுத்தினார். மேலும் தணிக்கை இழப்பு மற்றும் வருவாய் வசூல் சட்டத்தின் கீழ் வசூலிக்கப்பட வேண்டிய தொகையினை தொய்வின்றி வசூலிப்பது, சார்பதிவகங்களில் உரிய காரணமின்றி நிலுவையில் வைத்துள்ள ஆவணங்களை விடுவிப்பது, பொதுமக்கள் எளிய முறையில் ஆவணப்பதிவு மேற்கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பது ஆகியவை குறித்தும் விரிவாக ஆய்வு மேற்கொண்டு அரசு நிர்ணயித்த வருவாய் இலக்கு எய்தப்பட வேண்டும் என அமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். இந்த கூட்டத்தில் யார் யார் கலந்து கொண்டாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை இங்க கொடுத்திருக்காங்க.